எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, பிதாமக பத்திரிஜிக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி சிவப்பிரகாசத்தில் நமக்கு வாக்குகள் பற்றி சொல்கிறாங்க. அதற்கான பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வந்து அடைந்து பின்னமாய் வண்ணங்கள் தோற்றம் வரும் அடைவு பட ஒடுக்கி மயில் அண்ட சலம் நேர் சிந்தைதனில் உணர்வாகும் பைசந்தி உயிரில் சேர்ந்து வரும் அவை மருவும் உரு எவையும் தெரித்து முந்தியிடும் செவியில் உரா உள் உணர்வாய் ஓசை முழங்கியிடும் மத்திமைதான் வைகரியில் உதானன் வந் பந்தமுறும் உயிரணைந்து வந்த மொழி செவியின் பால் அணைய நினைந்த பொருள் பகரும் தானே அப்படின்னு இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இதனுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இங்கே வந்து நால்வகை வாக்குகள் பற்றி இங்கே நமக்கு சொல்கிறாங்க. அதாவது நம்முடைய செவியால் கேட்கப்படும் அந்த ஓசை இரு வகைப்படும். நம்ம செவியால் கேட்கக்கூடக்கூடிய அந்த ஓசை வந்து ரெண்டு வ இரு வகைப்படும். அவை இசையோசை, இன்னொன்று எழுத்தோசை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இசையோசை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இசையோசை என்பது பொருள் உணர்வை தராத வெற்று ஓசையாய் நம் புறச்செவியில் பட்டு அவ்வளவில் ஒளிவது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டாக, இப்போ வீதியில் வாகனங்கள் போகுது, அது எழுப்பக்கூடிய அந்த ஓசை, கடல் அலைகள் செய்யும் அந்த ஓசை, இதை வந்து இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. இசையோசைக்கு எடுத்துக்காட்டு. அந்த இசையோசை என்பது பொருள் உணர்வை தராத வெற்று ஓசையாய் நம்முடைய புறச்செவியில் பட்டு அவ்வளவில் அது ஒளிவது, கேட்டுட்டு அப்படியே போயிடும் அது, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த ஓசையில் ரெண்டு சொல்கிறாங்க, ஒன்று இசையோசை, இன்னொன்று எழுத்தோசை. இசையோசை பற்றி நம்ம பார்த்தாச்சு. இப்போ வந்து இப்போ ஆனால் நம்ம வந்து பிறர் பேசும் அந்த ஒலிகளை நாம் செவியால் கேட்கும் இடத்து அம்மொழிகள் வெறும் ஓசையளவாய் ஒழியாது பொருள் உணர்வையும் உடன் தருகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மற்றவங்க பேசக்கூடிய ஒலியை நம்ம செவியால் கேட்கும்போது அது வெறுமனே வந்து ஒரு ஓசை அளவாக நிற்காமல் அது பொருள் உணர்வையும் நமக்கு அது வந்து எடுத்து கொடுக்கு இல்லையா சொல்கிறாங்க. இதனால் அவை ஏனைய ஓசைகளின் வேறு என்பது விளங்கும். அப்போ வந்து எழுத்தோசை அப்படிங்கிறது இசையோசையை விட அது வேறு அப்படிங்கிறத நமக்கு இங்கே தெரியுது. அப்போ எழுத்தோசையாக நாம் கேட்கக்கூடிய அந்த ஓசை வந்து பொருள் உணர்வை தரக்கூடியதாகவும், அந்த இசையோசை அப்படிங்கிறது நமக்கு பொருள் உணர்வை தராததாகவும் இங்கே வந்து இருக்குது. சரி, அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது அந்த இதனால் அவை ஏனைய ஓசைகளின் வேறு என்பது நமக்கு விளங்குகிறது. ஏனைய ஓசைகளை இசையோசை என்றும் மொழிகளை எழுத்தோசை என்றும் இங்கு நாம் வந்து கூறுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த பொருள் உணர்வை தரும் எழுத்தோசை தனியே இருப்பின் அது செவிக்கு புலனாகாது. இப்போ வெறுமனையாக வந்து நமக்கு எழுத்தோசை மட்டும் இருந்தாலும் அது நமக்கு செவிக்கு புலனாகாது. இசையோசையோடு அது கூடும் போதே அது செவிக்கு புலனாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம நம்ம கேட்கக்கூடிய அந்த ஓசை அப்படிங்கிறது இசையோசை எழுத்தோசை இந்த ரெண்டும் சேர்ந்து இருக்கும்போது அது செவிக்கு புலனாகிற நிலையில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதனை வந்து ஒரு எழுதிய எளிய எடுத்துக்காட்டுனால இங்கே வந்து நமக்கு விளக்குறாங்க. அதாவது எழுதப்படும் அந்த தாளில் மையில்லாத பேனாவால் அந்த எழுத்தினுடைய வரி வடிவத்தை நாம் எழுதினால் அந்த எழுத்து வடிவம் நமக்கு புலப்படாது. எழுதுகோலாகிய இந்த பேனாவில் மையிட்டு அந்த மையம் உடன் சேர அப்பேனாவால் நாம் எழுதினால் எழுத்து வந்து வடிவம் புலப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து அந்த அந்த பேனாவில் நம்ம மையிட்டு அந்த மையம் அந்த பேனாவும் சேர்ந்து அந்த எழுத்தை எழுதும்போது அது வந்து நமக்கு காணக்கூடிய அந்த எழுத்து வடிவத்தை பெறுது. அதே மாதிரி நமக்கு இந்த இசையோசை எழுத்தோசை ரெண்டும் கலந்து அந்த பொருளுணர்வை த வந்து கொடுக்கும் போது தான் அது வந்து செவிக்கு புலனாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எழுத்தோசை தனியே இருப்பின் அது செவிக்கு புலனாகாது என்று குறிப்பிட்டோம். அப்போ அந்த மையில்லாத அந்த எழுதுகோள் எழுத்து வடிவத்தை நமக்கு எழுதுவது போன்றது அது அப்படின்னு அதை வந்து ஓமையாக சொல்கிறாங்க. ஸோ புலனாகாத அந்த எழுத்தோசையே இசையோசையோடு கூடுமாயின், அதாவது மையோடு சேர்ந்த அந்த எழுதுகோளால் எழுதும் போது அந்த எழுத்து புலப்படுவது போல செவிக்கே புலனாகி பின் அக அக அகக்கருவியாகிய இந்த மனம் முதலியவற்றால் உணரப்படும் தன்மையுடையது ஆகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மையோடு சேர்ந்த அந்த எழுதுகோளால் நாம் வந்து எழுதும்போது அந்த எழுத்து எப்படி நமக்கு புலப்படுதோ அதே மாதிரி இந்த செவிக்கே வந்து முதல்ல புலனாகி அதுக்கப்புறம் அகக்கருவியாகி இந்த மனம் முதலியவற்றால் உணரப்படும் தன்மையுடையதாக ஆகும். எனவே உண்மையில் எழுத்தாவது எழுத்தோசையே என்பதும், அப்போ எழுத்து அப்படிங்கிறது எழுத்தோசையே என்பதும், அதனை புலனாகும்படி செய்யும் அந்த செயற்கை பொருளை இசையோசை என்பதும் விளங்கும் அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ நமக்கு இந்த எழுத்தோசையும் அந்த இசையோசையும் கலந்து இந்த பொருள் உணர்வை கொடுத்தால் மட்டும்தான் புலனால் நம்ம வந்து அது வந்து செவிக்கு வந்து ஒரு புலனாகும் அப்படிங்கிறது இங்கே வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அப்போ இந்த செவிக்கு புலனாகணும் மட்டும் இல்லாமல் நம்முடைய அகக்கருவியாக மனம் முதலியவற்றால் உணரப்படும் தன்மையுடையதாக அது வந்து ஆகுது. அப்போ இந்த எழுத்தோசையே வாக்கு எனப்படுகிறது. ஏன்னா இங்கே வந்து நால்வகை வாக்குகளை பற்றி தான் அந்த பாடத்தில் இந்த பாட்டில் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எழுத்தோசை இருக்கு இல்லையா, அதைத்தான் வந்து வாக்கு எனப்படுகிறது. எழுத்தோசையே வாக்கு எனப்படுகிறது. இந்த எழுத்தோசை சுத்த மாயையிலிருந்து தோன்றும் காரியமாகும். அப்போ நமக்கு இந்த வாக்கு அப்படிங்கிற அந்த தத்துவம் எங்கேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சுத்த மாயையிலிருந்து தோன்றிய காரியம், அதிலிருந்து தோன்றும் காரியம். அதை புலப்படுத்தும் இசையோசை மா பூதங்களுள் ஒன்றாகிய ஆகாயத்தின் காரியமாகும். அப்போ இந்த இசையோசை அப்படிங்கிறது இப்போ நம்ம வந்து ஒரு வீட்டில் வந்து எந்த பொருளும் இல்லை, யாருமே இல்லை, அல்லது ஒரு மலை மேலே ஏறி நின்று நம்ம வந்து ஒரு சவுண்டு கொடுக்கும்போது ஒரு எக்கோ வரும் இல்லையா? அப்போ அந்த அந்த ஓசை, இந்த இசையோசை எப்படி வருது? இந்த ஆகாயத்தில் பட்டு நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. அந்த ஆகாயத்தினுடைய காரியமாக தான் அது வந்து வெளிப்படுது இல்லையா? அது வந்து இசையோசை அப்படின்னு சொல்கிறாங்க. எழுத்தோசை அப்படிங்கிறது இந்த வாக்கு, நம்ம பேசக்கூடிய வாக்கு. அப்போ அந்த எழுத்தோசை இசையோசை ரெண்டும் கலக்கும் போது தான் அது பொருள் உணர்வை தந்து செவிக்கு புலனாகுது அப்படிங்கிறத இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எழுத்தோசை ஆகிய அந்த வாக்கு அது வந்து இந்த சுத்த மாயையிலிருந்து தோன்றும் காரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ செடியில் மலர்கள் தாம் தோன்றுவதற்கு உரிய இடத்தில் நுட்பமான நிலையில் தோன்றாமல் இருந்து, இப்போ செடியில் வந்து மலர்கள் வந்து தோன்றுவதற்கு உரிய அந்த இடத்துல முதல்ல நுட்பமான நிலையில் தோன்றாமல் இருந்து பின்பு அது அரும்பாக தோன்றி அதன் பின்பு போ போதாக அது வந்து முதிர்ந்து பின் மலராக மலர்வது போல் அப்படின்னு ஒரு இங்கே வந்து ஓமை சொல்கிறாங்க. இப்போ செடியில் வந்து மலர்கள், இப்போ வந்து நம்ம செடியில் உடனே இந்த மலர்கள் வந்துடுமா? இல்லை இல்லையா? அது வந்து அந்த அரும்பாக முதல்ல அரும்பு விட்டு அந்த இடத்துல அது முதல்ல நுட்பமான நிலையில் சூக்குமமாக அதில் வந்து இருக்கும், ஆனால் நமக்கு தெரியாது. அப்போ அந்த நுட்பமான நிலையில் தோன்றாமல் முதல்ல இருந்து அப்புறம் அரும்பாக தோன்றி அதன் பின்பு அது அது வந்து முதிர்ந்து மலராக மலர்வது போல இந்த எழுத்தோசை ஆகிய வாக்கு அப்படிங்கிறது சொல்பவனது உள்ளத்திலிருந்து வெளிவரும்போது முதலில் நுண்ணிலையில் தோன்றாமல் இருந்து பின் சிறிது சிறிதாக அந்த பருநிலையை அடைந்து முடிவில் வெளி தோன்றி யாவருக்கும் புலனாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம யோசிச்சிருக்க கூட மாட்டோம் இல்லையா? அதாவது இப்போ ஒருத்தவங்க நம்ம பேசுகிறோன்னா நம்ம டக்குன்னு நம்ம பேசுகிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம். ஆனால் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அந்த வாக்கு அப்படிங்கிறது முதல்ல சூக்குமமாக, அதாவது அது வந்து நுண்ணிலையில் முதல்ல வந்து இருக்குது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அந்த பருநிலையை அடைஞ்சு தான் முடிவில் அந்த வெளி தோன்றி யாவருக்கும் புலனாகிற மாதிரி அந்த எழுத்தோசையாகிய அந்த வாக்கு வந்து வெளிவருது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஸோ எழுத்தோசையாகிய அந்த வாக்கு சொல்பவனது உள்ளத்திலிருந்து வெளிவரும்போது முதல்ல அது நுண்ணிலையில் தோன்றாமல் இருந்து, நம்ம எதையுமே உடனே பேசிட மாட்டோம் இல்லையா? உள்ளுக்குள்ளே என்ன சொல்லுவோம், என்ன பேசலாம், இவங்க கேட்குற கேள்விக்கு என்ன சொல்லலாம் அப்படிலாம் அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் உள்ளுக்குள்ளே நம்ம யோசிப்போம் இல்லையா? அப்போ அந்த அப்பவுமே வந்து அந்த எழுத்தோசை ஆகிய அந்த வாக்கு நமக்குள்ள நுண்ணிலையில் தோன்றாமல் இருக்குது. நுண்ணிலையில் நுட்பமாக சூக்குமமாக முதல்ல உள்ளே இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து பருநிலையை அடைந்து முடிவில் அது வெளித்தோன்றி யாவருக்கும் புலனாகும் ரீதியில் நம்மளுடைய வாக்கு வந்து வருது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ வாக்கு அடையும் இந்த நான்கு நிலைகள் பற்றி, அதாவது சூக்குமை, பைசந்தி, மத்திமை, வைகரி அப்படின்னு நாலு வகையை பிரிக்கிறாங்க. நாலு வகைப்படுகிறது. அப்போ வாக்கு அப்படிங்கிறது அடையக்கூடிய நான்கு நிலைகள். முதல்ல அது வந்து சூக்கும நிலையில் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் அந்த பருநிலையை வந்து அடைந்து முடிவில் தான் அது வந்து யாவருக்கும் புலனாகிற ரீதியில் நாம் வந்து இந்த மாதிரி பேசுகிறோம், வாக்காக வந்து வந்து வருது இல்லையா? அப்போ அந்த நான்கு நிலைகள் எதெல்லாம் அதை கிராஸ் பண்ணி வருது அப்படின்னா சூக்குமை, பைசந்தி, மத்திமை, வைகரி அப்படின்னு நாலு வகையை சொல்கிறாங்க. இப்போ இந்த நான்குமே சுத்தமாயையினுடைய விருத்தியாய் ஒன்றை விட மற்றொன்று தூலமாய் வளர்ச்சியுற்று நிற்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எழுத்தோசையாகிய இந்த வாக்கு அப்படிங்கிறது சுத்த மாயையிலிருந்து வந்த காரியம். இறைவன் சுத்தமாயிலிருந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காரு இந்த தத்துவத்தை. ஓகேங்களா? அப்போ இந்த நான்குமே, இந்த நான்கு நிலைகள் அதில் சொல்கிறாங்க இல்லையா, இந்த நாலுமே இவை நான்குமே சுத்தமாயினுடைய விருத்தியாய் ஒன்றை விட இன்னொன்று தூலமாய் வளர்ச்சியுற்று நிற்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது வந்து விரிவடைந்து வரும். விரிவடைந்து அதாவது மற்றொன்று தூ ஒன்றை விட மற்றொன்று தூலமாய் வளர்ச்சியுற்று நிற்கும். சூக்குமமாக இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து தூலமாய் நமக்கு வந்து வெளியே கேட்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து வளர்ச்சி அடைந்து அப்புறம் வந்து வெளிப்புலனாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, இப்போ அந்த நாலு வகையான வாக்கு அடையக்கூடிய நான்கு நிலைகள் சொன்னாங்க இல்லையா, அதை பற்றி நம்ம பார்ப்போம். முத இது வந்து சூக்குமை. சூக்குமை வாக்கு அப்படின்னா என்ன? இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏனைய வாக்குகளுக்கு எல்லாம் முதலாய் காரண நிலையில் நிற்பதே சூக்கும வாக்காகும். அப்போ காரண நிலை அப்படின்னாலே அது வந்து சூக்குமமாக நிற்கக்கூடிய அந்த நிலை, அதை தான் காரண நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சுத்த மாயையில் காரண நிலையில் நிற்கக்கூடியது அந்த சூக்குமை வாக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அது வந்து சூக்குமமாக இருக்கும், நமக்கு தெரியாது. எனவே அது சுத்த மாயையின் பகுதியே ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது பின்னர் சொல்வடிவாய் வளர்வதற்கு ஏற்ற தகுதியை பெற்று நிற்கும். அதுக்கு பிறகு அது சொல்வடிவாய் வளர்றதுக்கு ஏற்ற தகுதியை பெறுது. ஓகேங்களா? முதல்ல வந்து சூக்குமமாக இருக்கும். அந்த சூக்கும வாக்கு காரண நிலையில், அதாவது அது என்ன சொல்கிறாங்கன்னா சூக்குமமாக இருக்கக்கூடிய வாக்கு அது. அதுக்கப்புறம் தான் அது வந்து என்ன செய்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல் வடிவு ஆகி வளர்வதற்கு ஏற்ற தகுதியை இது வந்து தகுதி பெற்று அது நிற்கும். அதில் எழுத்தினுடைய தோற்றம் அங்கே இல்லை. ஓகேங்களா? சொல் வடிவாய் வளர்வதற்கு ஏற்ற தகுதியை தான் பெற்று நிற்க ஒழிய எழுத்தினுடைய தோற்றம் அங்கே இல்லை. அது வாக்காக இருக்காது. எழுத்தோசைனாலே வாக்குன்னு தானே அர்த்தம். அப்போ அந்த எழுத்தினுடைய தோற்றம் அங்கே இல்லை. அப்போ அந்த நுண்ணிலையில் உள்ள இந்த சூக்குமை வாக்குக்கு பேர் நாதம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நாதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நமக்கு ஓங்காரம் நாதம் அப்படிலாம் சொல்கிறோமே. அப்போ அந்த சூக்குமை வாக்கு நாதம் என்றும் பறை என்றும் இங்கு சொல்லப்படுது. ஓகேங்களா? அப்போ அந்த சூக்குமை வாக்கு அப்படின்னாலே காரண நிலையில் சுத்தமாயினுடைய பகுதி காரண நிலையில் நிற்கக்கூடிய வாக்கு தான் சூக்குமை வாக்கு. அந்த சூக்குமை வாக்கில் சொல்வடிவாய் வளர்வதற்கு ஏற்ற அது தகுதியை பெற்று இருக்குமே ஒழிய எழுத்தினுடைய தோற்றம் அங்கே இல்லை. அதுதான் வந்து சூக்குமை வாக்கு. அதை வந்து நாதம் என்றும் பறை என்றும் அங்கு சொல்கிறாங்க. அப்போ அந்த மூலாதாரத்தில் விளங்கும் அந்த விந்து தத்துவத்திலிருந்து அந்த சூட்சுமை வா சூட்சும வாக்கு தோன்றும் அல்லது இந்த நாதம் தோன்றும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய விளங்கக்கூடிய அந்த விந்து தத்துவத்தில் இருந்து தான் இந்த சூக்குமை வாக்கு அல்லது இந்த நாதம்ங்கிறது மேல் நோக்கி எழுந்து மேல் நோக்கி போகுது. ஓகேங்களா? இது வந்து சூக்கும வாக்கு. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உயிரினது முயற்சியால் சூக்குமை வாக்கு சிறிது முதிர்ந்து பைசந்தி வாக்காய் நிற்கும். அதுக்கப்புறம் ஒரு உயிர் உயிரினுடைய முயற்சியால், நம்ம உடலில் உயிரினுடைய முயற்சியினால அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா அந்த சூக்குமை வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக முதிர்ந்து பைசந்தி வாக்கா அது மாறுது. அது பைசந்தி வாக்காய் நிற்குது. பைசந்தி வாக்கிற்கு அதுக்கு வந்து ஒரு ஓமை வந்து இங்கே சொல்கிறாங்க. பைசந்தி வாக்கிற்கு மயில் முட்டையில் உள்ள அந்த நீரை வந்து ஓமையாக சொல்கிறாங்க. இப்போ மயிலின் மயிலினுடைய முட்டையில் உள்ள அந்த நீரே பின்னால் மயில் வடிவாகி வள வளரும் போது பல்வகை பல வகை நிறங்களாக அது விளங்குகிறது அப்படின்னு. இப்போ நம்ம மயில் தோகையில் பல கலர்கள் நிறங்கள் இருக்குது இல்லையா, அது வந்து மயிலினுள்ள முட்டையில் இருக்கக்கூடிய அந்த நீர், அதுதான் வந்து அந்த தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த நீர் அதில் அதுனால தான் அது பின்னாடி இந்த மயில் வடிவாகி அது வளரும்போது பல்வகை நிறங்களாக அது வந்து விளங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த முட்டையில் உள்ள நீரில் அந்நிறங்கள் வழி நிறங்கள் வந்து வெளிப்பட தோன்றாவிடனும் அந்நிறங்கள் அனைத்தும் நுட்பமாக ஓரளவில் காணப்படவே செய்யும். அது அதாவது சூக்குமமாக இருக்கும், கண்ணுக்கு தெரியாமல் அது வெளிப்பட தோன்றாமல் அந்த முட்டையினுடைய நீரில் இருக்குது. அதுக்கு அப்புறம் தான் அது வந்து அந்த அந்த முட்டையில் உள்ள நீரில் வந்து வெளிப்படாமல் தோன்றாவிடனும் அந்த நிறங்கள் அனைத்தும் நுட்பமாக ஓரளவில் அது வந்து காணப்படும். எப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மயில் வந்து வடிவாகி வளருதோ அப்போ பல வகை நிறங்களாக அது விளங்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுபோல் சூக்குமை வாக்கில் சிறிதும் தோன்றாது இருந்த அந்த எழுத்துக்களுடைய வேறுபட்ட வடிவம் பைசந்தி வாக்கில் ஓரளவு விளங்கி நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ முதல்ல சூக்குமை வாக்கில் அந்த எழுத்துங்கிற எழுத்தினுடைய தோற்றம் அங்கே கிடையாது. சொல் வடிவாய் அந்த வர்றதுக்குள்ள தகுதியை அது பெற்று நிற்க ஒழிய எழுத்தின் தோற்றம் இல்லை. அது முத இது சூக்குமை வாக்கு, அதுக்கு பேர் நாதம்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்க்கும்போது பைசந்தி வாக்கு. இந்த பைசந்தி வாக்கில் என்ன சொல்கிறாங்க, அதாவது சூக்குமை வாக்கில் தோன்றாமல் இருந்த எழுத்துக்களுடைய வடிவம் இந்த பைசந்தி வாக்கில் ஓரளவு விளங்கி நிற்குது, கொஞ்சம் விளங்கி நிற்கு. எப்படி அந்த மயிலினுடைய முட்டையில் உள்ள அந்த நீரில் பல வண்ணங்கள் வந்து வெளிப்படாமல் சூக்குமமாக அதில் இருந்து க கா காட்டுது, சூக்குமமாக அது இருந்திருக்கு. அது மாதிரி இந்த பைசந்தி வாக்கில் என்ன ஆகுது அப்படின்னா எழுத்துக்களுடைய அந்த வேறுபட்ட வடிவம் வந்து ஓரளவு இங்கே விளங்கி நிற்கி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது பைசந்தி வாக்கை பற்றி நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல எப்படி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நினைவு மாத்திரமாய் நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாக்கு ஒரு நினைவு மாத்திரமாய், நம்ம இதை சொல்லணும், இப்போ ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கோம் அல்லது யாராவது ஏதாவது நம்மகிட்ட கேட்காங்க அப்படின்னா ஓகே இப்படி கேட்டாங்கன்னா நம்ம இதை சொல்லணும் அப்படின்னு ஒரு நினைவு மாத்திரமாக தான் அந்த பைசந்தி வாக்கு இருக்கும். நம்ம உடனே டக்குன்னு ஆன்சர் பண்ண மாட்டோம் இல்லையா, நம்ம யோசிப்போம், அல்லது இவங்க இப்படி கேட்டாங்கன்னா நம்ம என்ன பதில் சொல்ல அப்படிலாம் நம்ம மனசுக்குள்ளே நம்ம யோசிக்கிறோம் இல்லையா. நினைவு மாத்திரமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு வடிவம் தான் இங்கே பைசந்தி வாக்குன்னு இதை சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து அந்த வடிவம், எழுத்துக்களுடைய வடிவம் வந்து ஓரளவு விளங்கின்னு இருக்குது. அது ரெண்டாவது பைசந்தி வாக்கு. அடுத்து இந்த பைசந்தி வாக்கு அதுக்கப்புறம் என்ன செய்யுது, இப்போ முதல்ல மூலாதாரத்திலிருந்து அந்த சூக்கும வா வாக்கு வந்து நமக்கு வந்து உந்திக்கு வருது. உந்திக்கு வந்தோடனே அது பைசந்தி வாக்குன்னு சொல்கிறோம். இப்போ அந்த பைசந்தி வாக்கு வந்து உந்தி நின்று உதானன் என்னும் அந்த காற்றினால் உந்தப்பட்டு மிடற்றில் மெல்ல ஒலித்து நிற்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த பைசந்தி வாக்கோட இப்போ நமக்கு பத்து வகை பிராணன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த முக்கியமான பிராணன் வந்து இப்போ தச பிராணன் சொல்லுவாங்க. அதில் உதானன் ஒன்று. அந்த உதானன் என்னும் காற்றினால் அது உந்தப்பட்டு அது வந்து மிடற்றில் மெல்ல ஒலித்து நிற்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ முன் பைசந்தி நிலையில் விளங்காத நுட்பமாய் வேறுபட்டு நின்ற அந்த எழுத்துக்களுடைய வடிவம், ஏன்னா பைசந்தி வாக்கில் வந்து எழுத்துக்களுடைய வடிவம் ஓரளவு தான் விளங்கி நின்றுச்சு, நினைவு மாத்திரமாக இருந்துச்சு. இப்போ அந்த அந்த பைசந்தி வாக்கு வந்து என்ன ஆயிட்டு அப்படின்னா மெல்ல ஒலிக்கு மெல்ல ஒலிக்குது. ஓகேங்களா? அப்போது இங்கே என்ன சொல்கிறாங்க, பைசந்தி நிலையில் நன்கு விளங்காத நுட்பமாய் வேறுபட்டு நின்ற அந்த எழுத்துக்களுடைய வடிவம் வடிவம் இப்போது தெளிவாக விளங்கப்படும் விளங்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த விளங்கப்பெறுது இல்லையா, அந்த இது வந்து செவிக்கு புலனாவது அன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மற்றவங்க காதுக்கெல்லாம் கேட்காது, ஆனால் எழுத்துக்களுடைய வடிவம் இங்கே தெளிவாக விளங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ இது வந்து ஆயினும் அந்த சொல்வானுடைய உள்ளத்தில் அது மொழி வடிவில் அது வந்து தெளிவாக அது வந்து பொருந்தியே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நமக்குள்ள அது வந்து சொல்வோனுடைய உள்ள உள்ளத்தில், அதாவது நமக்கு உள்ளத்துக்குள்ள மொழி வடிவில் அது தெளிவாக இருக்கும், ஆனால் வெளியே வந்து யாருக்கும் கேட்காது. ஓகேங்களா? செவிக்கு புலன் ஆகாது. அப்போ இதுக்கு பேர் மத்திமை வாக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ முதல்ல சூக்குமை வாக்கு அப்படிங்கிறது சூக்குமமாக இருக்குது. அந்த இடத்துல எழு இந்த எழுத்து வடிவங்கிறதே அங்கே இருக்காது, அது மூலாதாரத்தில் இருந்து அது வந்து மேல் நோக்கி வருது. அதுக்கப்புறம் பைசந்தி வாக்கு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாவது வாக்கு அது வந்து உந்தியில இருந்து அந்த பைசந்தி வாக்கு என்ன பண்ணுது அப்படின்னா அந்த இடத்துல அந்த ஒரு எழுத்து வடிவம் அது வந்து ஓரளவில் விளங்கி நிற்கு, ஒரு நினைவு மாத்திரமாக அது நிற்கி. அடுத்தது மூணாவது இந்த மத்திமை வாக்கு அப்படிங்கிற அந்த நிலைக்கு வரும்போது அது எப்படி வருது அப்படின்னா அந்த பைசந்தி வாக்கோட உதானங்கிற காற்று உந்தப்பட்டு அது மெ மெ மெல்ல ஒலித்து நிற்கும். ஆனால் செவிக்கு புலனாகாது, சொல்லுவோனுடைய உள்ளத்தில் அது மொழி வடிவாய் தெளிவாக அது வந்து பொருந்தி நிற்கும். இதுக்கு பேர் மத்திமை வாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எதுக்காக அந்த வாக்குக்கு மத்திமைங்கிற பேர் அப்படின்னா, அதாவது பைசந்தி வாக்குக்கும் இனி வரக்கூடிய இந்த வைகரிங்கிற வாக்குக்கும் இடை நிற்கிறனால இதுக்கு பேர் மத்திமை வாக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மத்திமை வாக்கு அப்படிங்கிறதுல இது செவிக்கு புலனாகாது, ஆனால் சொல்வோனுடைய உள்ளத்தில் மொழி வடிவில் தெளிவாய் பொருந்தி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவனை சொல்வோனுடைய உள்ளத்தில் மொழி வடிவில் தெளிவாக அது வந்து பொருந்தி இருக்கும், அதுதான் மத்திமை வாக்கு.
அடுத்தது இனி வைகரி வாக்கு அப்படின்னு சொல்லும்போது இப்போ முன்னாடி என்ன சொன்னோம், ரெண்டாவது பைசந்தி வாக்கோட அந்த உதானன் அப்படிங்கிற காற்று சேர்ந்து உந்தப்படும் போது தான் அது வந்து மத்திமை வாக்காக அது மாறுது. இப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த உதானன் என்னும் காற்றால் உந்தப்பட்டு மிட மிதற்ற மிடற்றளவில் நின்ற அந்த சொற்கள், அதாவது நம்முடைய சொல்பவனுடைய உள்ளத்தில் மொழி வடிவில் தெளிவாக நின்ற அந்த பொருந்திய அந்த சொற்கள் இப்போது பிராணன் என்னும் காற்றால் நன்கு வெளிப்படுத்தப்பட்டு, இப்போ பிராணன் அப்படிங்கிற அந்த காற்றால் நன்கு வெளிப்படுத்தப்படுது. அது வெளிப்படுத்தப்பட்டு சொல்லுவோனுடைய செவிக்கும் கேட்போருடைய செவிக்கும் அது புலனாவது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் அதாவது பைசந்தி அப்படிங்கிற வாக்கோட உதானங்கிற காற்று உந்தப்படும் போது அது என்ன ஆகுது, மத்திமை வாக்காக மாறுது. அந்த மத்திமை வாக்குங்கிறது சொல்லுவோனுடைய உள்ளத்தில் மொழி வடிவில் தெளிவாக பொருந்தி இருக்குது. மொழி வடிவம் அது வந்துருச்சு, அது வந்து மொழி வடிவத்தில் தெளிவாக பொருந்தி இருக்குது. ஆனால் செவிக்கு புலனாகாத நிலையில் இருக்குது. அதுக்கு பிறகு இந்த மத்திமை வாக்கோட அடுத்து என்ன ஆகுது அப்படின்னா அந்த பிராணன் அப்படிங்கிற அந்த ஒரு வாயு அல்லது அந்த காற்றால வந்து சேரும்போது அது வந்து நன்கு வெளிப்படுத்தப்பட்டு சொல்வோனுடைய செவிக்கும் கேட்போருடைய செவிக்கும் புலனாவதாக இது வந்து மாறுது. அதுதான் வைகரி வாக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்பிறகு இந்த வாக்கு நம்முடைய பல், நா, இதழ் முதலிய இந்த உறுப்புகளில் பட்டு சிதறி போதலால் இதுக்கு பேர் வைகரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அது வந்து மேலே ஏறுது. மூலாதாரத்துலேருந்து உந்திக்கு வந்து அப்புறம் இருதயத்துக்கு வந்து மத்திமை வாக்கு இருதய பகுதி, அந்த இருதய பகுதிக்கு வந்து அப்புறம் கழுத்து அல்லது நம்முடைய நாக்கு அந்த பகுதிக்கு வந்து நம்மளுடைய அந்த பல்லு, இப்போ ஒரு நம்ம மொழி வடிவம் ஒரு எழுத்து அல்லது சொல்லு நம்ம சொல்லும்போது நம்முடைய நா, பல், இதழ் இது எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அப்படி யூஸ் பண்ணக்கூடிய அந்த மாறுபாடு அது வந்து அடையுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், இதுதான் வந்து நான்கு வாக்குகளை பற்றி இங்கே வந்து நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. முத இது வந்து சூக்குமை வாக்கு, ரெண்டாவது பைசந்தி வாக்கு, மூணாவது என்ன அப்படின்னா மத்திமை வாக்கு, நான்காவது வைகரி வாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அப்போ இது வந்து இருக்கக்கூடிய இந்த இடங்கள் சூக்குமை வாக்கு அப்படின்னு சொல்லும்போது நாபியில், அதாவது மூலாதாரத்துலேருந்து ஏறி நாபியில் இருக்கும் நம்முடைய தொப்புள் பகுதியில். அடுத்தது இந்த பைசந்தி அப்படிங்கிறது நம்முடைய அந்த உந்தியில், சாரி மாஸ்டர், சூட்சுமை வாக்குங்கிறது மூலாதாரத்தில், பைசந்தி நம்முடைய உந்தியில், மத்திமை அப்படிங்கிறது நம்முடைய நெஞ்சு பாகத்தில், வைகரி வாக்கு அப்படிங்கிறது நம்முடைய கழுத்து பகுதி அல்லது நம்முடைய நாக்கு அந்த பகுதியில் வந்து நமக்கு வந்து நிற்கும் போது தான் நம்முடைய பல், நா, இதழ் முதலிய உறுப்புகளில் பட்டு அது சிதறி போகிறதுனால அந்த சொல்லானது இப்படி சிதறி வெளிப்படுத்தப்படுறதுனால அதுக்கு பேர் வைகரி அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னு தன் செவிக்கு மட்டும் கேட்பது. இந்த வைகரியில் ரெண்டு வகை சொல்கிறாங்க. அதாவது சூக்கும வைகரி, தூல வைகரி அப்படின்னு ரெண்டு வகை சொல்கிறாங்க. சூக்கும வைகரினா என்ன அப்படின்னா தன் செவிக்கு மட்டும் கேட்பது சூக்கும வைகரி, பிறர் செவிக்கு கேட்பது தூல வைகரி அப்படின்னு ரெண்டாவது சொல்கிறாங்க. இதனால் நால் வகை வாக்குகளும் இதை வந்து ஐந்தாக நம்ம வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வைகரியிலே ரெண்டு வகைகள் இருக்கிறதுனால மொத்தம் அஞ்சு வாக்கு அப்படிங்கிற மாதிரி சிலர் சொல்கிறாங்க.
அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாதம் என்றும் வாக்கு என்றும் சொல்லப்படுகின்ற இந்த ஆற்றல் சொல்லுவோனது பரசரீரத்தில் தோன்றி பின் சூக்கும தூல சரீரங்களை அடைந்து உதான வாயு பிராணவாயு என்பவற்றோடு கூடி இசையோசையாய் செவிப்பொறிக்கு புலனாகி பொருள் உணர்வை தரும் என்பது அறியத்தகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாதம் வாக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, நாதம் என்றும் வாக்கு என்றும் சொல்லப்படுகிற இந்த ஆற்றல், நம்ம பேசக்கூடிய சொ ஆற்றல் இருக்கு இல்லையா, இந்த ஆற்றல் என்ன என்னது அப்படின்னா அந்த சொல்லுவோனது பரசரீரத்தில் முதல்ல தோன்றுது. நம்முடைய காரண சரீரம் அப்படின்னு நம்ம தெரியும் இல்லையா, நமக்கு அந்த காரண சரீரத்தில் தோன்றி அப்புறம் சூக்கும சரீரத்துக்கு வந்து அப்புறம் தான் இந்த தூல சரீரங்களை அடைந்து இந்த உதானவாயு பிராணவாயு என்பவற்றோடு அது கூடி இசையோசையாய் செவிப்பொறிக்கு புலனாகி பொருள் உணர்வை தரும் அப்படின்னு இங்கே வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்நால்வகை வாக்குகளாலேயே யாதோர் உயிருக்கும் சவிகற்ப ஞானம் உண்டாகும். அப்போ இந்த நால்வகை வாக்குகளாலேயே எந்த ஒரு உயிருக்கும், யாதோர் உயிருக்கும், மனித உயிரோ அல்லது உயிர் மற்ற உயிரினங்களாக இருக்கட்டும், எதுக்குமே வந்து இந்த வாக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? அப்போ இந்த நால்வகை வாக்குகளாலேயே யாதோர் உயிருக்கும் சவிகற்ப ஞானம் உண்டாகும். சவிகற்ப ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பொருளினுடைய பெயர், இனம், குணம் முதலிய கூறுபாடுகள் பலவற்றையும் உணரும் உணர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு பொருளை பார்த்தோன்னா அதனுடைய பெயர், அதனுடைய இனம், அதனுடைய குணம், இது எல்லாத்தையுமே நம்ம உணர்வோம் இல்லையா? சொல்லி அதை உணர்ந்த பிறகுதான் இது இந்த பொருள் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியுது நம்மளால், அப்படிதானே? அப்போ அதை தான் சொல்கிறாங்க. அதுக்கு பேர் சவிகற்ப ஞானம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சவிகற்ப ஞானத்துக்கு இந்த நால்வகை வாக்குகளும் எல்லா உயிருக்கும் முக்கியமானது, தேவைப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த சவிகற்ப ஞானமாவது ஒரு பொருளின் பெயர், இனம், குணம் முதலிய கூறுபாடுகள் பலவற்றையும் உணரும் உணர்வு. வாக்குகள் இல்லையேல் நிர்விகற்ப ஞானம் உண்டாகுமே அன்றி சவிகற்ப ஞானம் உண்டாக மாட்டாது. அப்போ நிர்விகற்ப ஞானம்னா என்ன? பொருளினுடைய கூறுபாடுகளை உணருதல் இன்றி இஃது ஒரு பொருள் என்ற அளவில் உணர்வது. ஏதோ ஒரு பொருள் அப்படின்னு நமக்கு தெரியுமே ஒழிய அந்த பொருளினுடைய குணம் என்ன, அதனுடைய பெயர் என்ன, இனம் என்ன, இது எதுவுமே நமக்கு தெரியாது. இந்த நால்வகை வாக்கும் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பொருளினுடைய இனத்தையோ குணத்தையோ பெயரையோ நம்மளால் உணர முடியாது. அதனால் எல்லா உயிர்களுக்கும், யாதோர் உயிருக்கும் இந்த நால்வகை வாக்குகளும் ரொம்ப முக்கியம், இன்றியமையாதது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதனால் விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர் என்னும் மூவகையில் பட்ட எல்லா உயிர்களுக்கும் சவிகற்ப ஞானத்திற்கு வாக்குகள் வேண்டும் என்பது விளங்கும். அப்போ நம்ம விஞ்ஞானகலர், இப்போ ம ம நம்முடைய மனித உயிர்கள் இல்லையா, விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர் அப்படிங்கிற இந்த மனித உயிர்கள், இந்த மூவகையில் பட்ட எல்லா உயிர்களுக்கும் இந்த சவிகற்ப ஞானத்துக்கு வாக்குகள் அப்படிங்கிறது ரொம்ப வந்து வேண்டியது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மூவகையினருக்கும் இவ்வாக்குகள் முறையே ஒருவரை விட மற்றவருக்கு தூல நிலையை அடைந்து பயன் தரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இவ்வாக்குகள் முறையே ஒருவரை விட மற்றவருக்கு தூல நிலையை அடைந்து பயன் தரும் என்பது அரியற்பாலது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து மூன்று வகையான உயிர்களை பற்றி சொல்கிறாங்க இல்லையா, மனித உயிர்களை, விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர். இந்த மூணு பேருக்குமே எல்லா உயிர்களுக்குமே வந்து அந்த சவிகற்ப ஞானத்துக்கு அந்த வாக்குகள் அப்படிங்கிறது தேவைன்னு சொல்லிட்டாங்க. இந்த மூவகையினருக்குமே இந்த வாக்குகள் முறையே ஒருவரை விட மற்றவருக்கு தூல நிலையை அடைந்து பயன் தரும். அப்போ விஞ்ஞானகலர்னா ஒரு, அதாவது மாயை, இந்த சாரி ஆணவம் அப்படிங்கிற ஒரு மலம் கொண்டவங்க, அந்த மல வாசனை மட்டும்தான் அவங்களுக்கு ம ஆணவ மலங்கிற அந்த வாசனை மட்டும் உள்ளவங்க விஞ்ஞானகலர். பிரளயாகலர் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து அந்த கண்மம் இருக்கும், அந்த ஆணவம் இருக்கும், மாயை இருக்காது. ஓகேங்களா? ரெண்டு மலம் உள்ளவங்க. சகலருங்கிறவங்க நம்மளை மாதிரி மும்மலம் உடையவங்க. அப்போ அந்த மூவகை மூவகையினருக்கும் இந்த வாக்குகள் முறையே ஒருவரை விட மற்றவருக்கு தூல நிலையை அடைந்து அது பயன் தரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வாக்ஷேத்திரம் வந்து எவ்வளவு முக்கியம், எதுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இதை படிக்கும்போது நமக்கு தெரியுது. ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க அடுத்து அப்படின்னா, இந்த இவ்வாக்குகளே உயிர்களுக்கு நீங்குதற்கரிய அந்த பரம பந்தம் எனப்படுகின்றது. இவ்வாக்குகளே உயிர்களுக்கு நீங்குதற்கரிய பரம பந்தம் எனப்படுகின்றது. அப்போ இந்த பந்தத்தை விடணும் இல்லையா, அந்த பற்று பந்தம் இதெல்லாம் விடணும் இல்லையா? அப்போ இதை வந்து நீங்குதற்கு அரிய பரம பந்தங்கிறாங்க. இந்த இப்போ எதுக்காக எல்லா ரிஷிகள், நம்முடைய என்ன சொல்கிறது முனிவர்கள், இவங்க யோகிகள், இவங்க எல்லாருமே வந்து இந்த மௌனத்துக்கு ஏன் முக்கியம் கொடுக்காங்க அப்படிங்கிறது இங்கே தெரியுது. ஏன்னா இவ்வாக்குகளே உயிர்களுக்கு நீங்குதற்கு அரிய பரம பந்தம் எனப்படுகின்றது. இவற்றின் நீங்கி இறைவன் திருவருளால் விளங்கும் அந்த மெய்யுணர்வை பெறுவோரே பரமுத்தியை அடைவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ யார் இந்த வாக்குகள் அப்படிங்கிற அந்த பரம பந்தத்திலேருந்து நீங்கி அந்த இறைவனுடைய திருவருளால் விளங்கும் அந்த மெய்யுணர்வை யார் பெறாங்களோ அவங்கள அவங்க தான் அந்த பரமுத்தியை அடைஞ்சவங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். ஸோ எதுக்காக இந்த மௌனம் அப்படிங்கிறது எல்லா ஒரு இது நிலையிலையுமே எல்லா ஒரு நூல்கள்லையுமே இந்த மௌனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அது வந்து இங்கே தெரியுது. ஏன்னா இந்த வாக்குகள் அப்படிங்கிறது நம்ம வந்து நம்ம பேச பேச வந்து நம்ம அதோட அந்த பந்தப்படுறோம் இல்லையா, அந்த பரம பந்தம் இருக்குது. அந்த பரம பந்தம் நீங்குதற்கு அரியதாகவும் இருக்குது. அப்போ இந்த இதிலிருந்து நீங்கி அந்த மௌனத்தை யார் வந்து கடைபிடிச்சி இறைவனுடைய திருவருளால் அந்த மெய்யுணர்வை யார் பெறாங்களோ அவங்க தான் பரமுத்தியையும் அடைவாங்க அப்படின்னு அந்த வாக்குகளினுடைய முக்கியத்துவம், அதாவது அந்த பரமபந்தத்தை நம்ம நீக்கணும், மௌனம் பற்றி இங்கே முக்கியத்துவத்தையும் நமக்கு வந்து இங்கே எடுத்து சொல்கிறாங்க. ஏன் ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இந்த உலக பொருள் பற்றிய அந்த அறிவு அப்படிங்கிறதே இந்த மொழியினுடைய துணையால் தான் நமக்கு உண்டாகுது. ஏன்னா எதையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த பேசி கேட்டு அப்படி தானே தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? பேச்சும் அந்த கேட்குறதும் ரெண்டுமே ஒரே அந்த ஒரே தன்மையுடையதாக தான் வரும். ஸோ அந்த உலகப் பொருள் பற்றிய அந்த அறிவு மொழியினுடைய துணையானையே நமக்கு வந்து உண்டாகுது. அதனால் இந்த வாக்குகளுடைய வகைகளையும் அந்த அந்த வாக்கு அடையக்கூடிய நான்கு நிலைகள் அதை பற்றியும் அந்த மௌனத்தினுடைய முக்கியத்துவம் பற்றியும் இங்கே நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், நன்றி மாஸ்டர்ஸ்.